இனிய வணக்கம். சிவாஜி கணேசனுடைய வெற்றி படங்களில் ஒன்று வசந்த மாளிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் இது. கே எஸ் பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திலே சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ பலரும் நடித்திருப்பாங்க. கதை, வசனம், பாடல்கள், பிரம்மாண்டமான காட்சிகள், நடிப்பு அப்படின்னு ரொம்ப அற்புதமாக தூள் கிளப்பிய படம் வசந்த மாளிகை. சிவாஜி கணேசன் ஒரு மிக அற்புதமான மாளிகையை கட்டியிருப்பார். தன் காதலியை அழைத்து சென்று அந்தந்த இடங்களையெல்லாம் காண்பித்து உணர்ச்சிகரமாக சொல்லும் வசனம் அந்த காலத்திலே வந்து இந்த மோன ஆக்டிங்காக அதை எடுத்துப்பாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த மாதிரி அந்த மோன ஆக்டிங்காக இந்த சீனை காலேஜ் பசங்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த படம் அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் செய்து சாதனை படைத்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளைமாக்ஸ் வச்சுருப்பாங்க. சிவாஜி கணேசன் இறந்து போகிற மாதிரி ஒரு கிளைமாக்ஸு, அப்புறம் அவர் பிழைக்கிற மாதிரி ஒரு கிளைமாக்ஸு. இந்த கடைசி காட்சியில் அவர் விஷத்தை சாப்பிட்டுட்டு அந்த சிவாஜியை வாணிஸ்ரீ தேடி ஓடி வருவாங்க. நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்ன்ற பொழுது சிவாஜி கணேசன் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார், நீ வந்துட்ட, நான் போய்கிட்டே இருக்கேன் பார். ரொம்ப அருமையான வசனம். அந்த பெண்ணுகிட்ட சொல்ற மாதிரி ஒரு அருமையான காட்சி. லதா, நீ விஸ்கியை தானே குடிக்கக்கூடாதுன்னு சொன்ன, விஷத்தை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லலையே, நான் விஷத்தை குடிச்சிட்டேன் பார். இது ஒரு தெலுங்கு படம், பிரேம நகர் அப்படிங்கிறது ஒரு தெலுங்கு படம். அதனுடைய தமிழ் பதிப்பு தான் இந்த படம். இது சிவாஜி கணேசனுடைய தியேட்டர் சென்னையில் சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி இந்த தியேட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு இருநூத்தி எழுபது காட்சிகள் அரங்கம் நிறைந்த எல்லாம் ஹவுஸ்ஃபுல் அப்படி நடந்தது. காதல் காவியமாக கருதப்படுகின்ற இந்த படத்தினுடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தேதி வரை ரசிகர்களால் ரசிக்கப்படுகின்ற பாடல்கள். அதெல்லாம் கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். கே வி மகாதேவன் வந்து இசையமைத்த அருமையான பாடல்கள் இது. சிறு வயது முதலே அன்பை தேடி ஏமாற்றம் அடைந்து மதுவிற்கு அடிமையான ஒரு கதாநாயகனை மீட்க போராடுகின்ற அந்த நாயகி வீணையுடன் பாடும் பாடல் ஒரு அற்புதமான பாடல். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான அமைப்பில் இருக்கும். அதுல இந்த பாடல் வந்து சிவரஞ்சனி அப்படி ஒரு ராகத்துல அந்த சோகத்தையும் தாபத்தையும் குழைத்து கொடுத்திருப்பார் கே வி மகாதேவன். அந்த ஒரு வீணை, அந்த பெரிய வீட்டுல ஒரு வீணை இருக்கும். விலையில் விலையில்லா மாளிகை இல்லையா, அவ்வளவு பெரிய மாளிகை. ஆனா அதுக்கு யாரும் வாசிக்காம ஒரு துணியால் மூடி கிடந்த அந்த வீணையை எடுத்து அந்த நாயகி அன்போடு மடியில் வைத்துக் கொண்டு, இவ்வளவு அழகான வீணையை இங்கே மீட்டுவதற்கு ஆள் இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்தோடு பாடுற மாதிரியா உள்ள பாடல் தான் அது. அதுல கே மகாதேவன் வீணையை வந்து அவ்வளவு அற்புதமா பயன்படுத்தியிருப்பார். அந்த விறுவிறுப்பான அந்த வீணை இசை, அதோடு இணைந்த அந்த வயலின், அந்த குழுவா இயங்கக்கூடிய வயலினுடைய அந்த அற்புதமான இசை, அந்த கதாநாயகி ஒரு மேடையில் அமர்ந்து அந்த வீணையை வாசிப்பது போல படமாக்கி இருக்கும் அழகு, இதெல்லாம் இந்த பாட்டுக்கு அற்புதமான சிறப்பை சேர்க்கும். கதையினுடைய முக்கியமான திருப்பத்தை கொண்டு வரும் பாடல் ஒன்று அர்த்தம் பொதிந்த வரிகளாலே கண்ணதாசன் அழகா மேன்மைப்படுத்தி இருப்பார். அந்த வரி, இசை இதையெல்லாம் கடந்து பி சுசீலாவினுடைய அந்த குரலின் ஆளுமையை நாம் இந்த பாடலிலே நம்ம அனுபவிக்கலாம். அது அந்த பாட்டை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு செல்லும். அந்த உணர்ச்சி, அடடா, அந்த கெஞ்சும் குரலிலே அந்த துக்கம் தொண்டையை அடைக்க அவர் பாடுகின்ற பாவம், நான் யார் உன்னை மீட்டு வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு, ஏனோ துடிக்கின்றேன் ஒரு நிலையில்லாமல் தவிக்கின்றேன். அந்த தவிப்பு அந்த குரல்ல புரியும். அந்த உணர்வுக்கு பெயர் தான் காதலா. ஏனோ துடிக்கின்றேன். பி சுசீலாவை தவிர வேறு யார் இந்த பாடலை இவ்வளவு உணர்ச்சிகரமாகவும் உணர்ந்தும் பாடி இருக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இந்த கதாநாயகியினுடைய உணர்ச்சிகளை நேயர்களுக்கு கடத்தும் அற்புதமான ரசவாதம் அந்த சுசீலாவின் குரலில் இயல்பாகவே அமைந்திருக்கும். அதுதான் இந்த பா பாடலினுடைய மிக ஏற்றமாக எதிரொலிக்கும். இந்த வாணிஸ்ரீ முகத்துல காட்டுல அந்த உணர்ச்சி பெருக்கு, அந்த பாடலின் வார்த்தைகள், இவைகளெல்லாம் கனம் பெற்று மிளிரும். இந்த வரிகள் செவியில் விழுந்தவுடன் இந்த நடிகர் திலகத்தினுடைய நடிப்பை பார்க்கணுமே. ஆஹா, படிப்படியா அந்த நடிகர் திலகத்தினுடைய முகபாவம் மாறி மாறி அந்த ஒரு பிளெக்சிபிலிட்டி அந்த முகத்துல அவர் காமிப்பார் பாருங்க, அது அற்புதமா இருக்கும். இந்த பாட்டினுடைய பல்லவி சரணம், ஆஹா, பல்லவி எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்? கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரலில்லையோ. இந்த பாரதியினுடைய நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி அப்படிங்கிற வரி நமக்கு இந்த பல்லவியை துவங்கும் போதே நினைவுக்கு வந்துவிடும். அந்த முதல் சரணம் இருக்கு பாத்தீங்களா, அது அற்புதம். நான் யார் உன்னை மீட்டு வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு, ஏனோ துடிக்கின்றேன் ஒரு நிலையில்லாமல் தவிக்கின்றேன், விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. எங்கேயோ இருந்து வந்த பெண்ணவள், அவளுக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. எத்தனையோ வேலையாட்கள் அங்கே இருந்தாலும் கூட அந்த வீணையை எடுத்து மீட்டுவதற்கு ஆள் இல்லாத வீடாக அந்த வீடு இருக்கின்றது. எதேச்சையாக இவள் அந்த வீணையை பார்த்து மீட்டுகின்ற பொழுது இதை மீட்டுவதற்கு கூட தனக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படி என்ற ஏக்கத்தை வெளிப்படுத்துகின்றாள். சில இடங்களிலே ஒரு இனம் புரியாத ஒரு தொடர்பு நம்மை சில செயல்களை செய்யும்படியாக தூண்டிவிடும். அது ஏன் அப்படி என்பது தெரியாது. அந்த நுட்பமான மன உணர்வை இந்த சரணத்திலே கவிஞர் வைத்திருக்கிறார். ஏனோ துடிக்கின்றேன் அப்படி என்ற அந்த சுசீலா துடித்து பாடுகின்ற பொழுது அந்த துடிப்பும் அதை ஒட்டிய அந்த வயலின்களின் வேக இணைப்பொலியும் நம்மை அப்படியே பரவசத்தில் ஆழ்த்தும்.
எத்தனையோ வேலையாட்கள் அங்கே இருக்கிறார்கள், சம்பளம் வாங்கி கொண்டு போய் விடுகின்றார்கள். அவர்களுக்கு அந்த வீணையை எடுத்து மீட்ட வேண்டும் என்ற எண்ணமோ அதை கவனிக்க வேண்டும் என்ற எண்ணமோ இல்லை. ஆனால் தனக்கு மட்டும் அந்த எண்ணம் ஏன் வருகின்றது? இதுதான் மேலோட்டமான பொருள். ஆனால் இதனுடைய கருப்பொருள் வேறு ஒன்று உள்ளது. குடிப்பழக்கத்தினாலா யாரும் கவனிக்கப்படாமல் தன்னுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்ட அந்த கதாநாயகி சிவாஜி கணேசன், அந்த கதாநாயகின் மேல் அன்பு கொண்ட அந்த பரிவு அந்த பெண்ணுக்கு ஏற்படுகிறது அல்லவா? இங்கே வீணை என்பது கவனிக்காமல் வீணாக போன அந்த நாயகனை குறிக்கிறது. அதுதான் கண்ணதாசன் அவ்வளவு அழகா அதை இணைத்திருப்பார். அந்த தவிப்பு தனக்கு மட்டும் ஏன் வருகிறது என்பதை அவள் கேட்பதில் தான் அந்த பாடலின் உன்னதமே இருக்கிறது. அவன் பெரிய பணக்காரன், இவளோ அவளிடத்திலே சம்பளத்திற்கு வேலை செய்பவள். அவனுக்கு கட்டளையிடவோ திருந்த வேண்டும் என்று சொல்வதற்கோ திருத்துவதற்கோ அதிகாரம் இல்லை. ஆனாலும் அவன் திருந்த வேண்டும் என்று மனதால் துடிக்கின்ற துடிப்பு தான் இந்த வரி. அடுத்த பல்லவி என்ன அபாரம், அற்புதமான எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கருத்தை இதிலே வைப்பார். சொர்க்கமும் நரகமும் நம்பசமே, நான் சொல்வதை உன்மனம் கேட்கட்டுமே, சத்திய தர்மங்கள் நிலை கட்டுமே, இந்த தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே. இந்த சொர்க்கம் என்பதும் நரகம் என்பதும் ஏதோ ஒரு இடத்தில் இருப்பது கிடையாது, அது நம்மிடத்தில் தான் இருக்கிறது. நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ்ந்தால் அது சொர்க்கம். சொர்க்கமாக அமைய வேண்டிய வாழ்க்கையை கெடுத்து கொண்டால் அது நரகம். அப்படியானால் நம் மனமும் நம் செயல்களும் தான் சொர்க்கத்தையோ நரகத்தையோ தீர்மானிக்கிறதே தவிர சொர்க்கம் நரகம் என்று தனித்தனியாக எந்த இடம் இருக்கிறது? இந்த பல்லவியை அந்த படத்தோடு அல்லது அந்த படத்தினுடைய கதையோடு சேர்க்காமல் தனித்து பாடினால் கூட இந்த பல்லவி எந்த காலத்திலேயும் இந்த சரணம் பொருந்தும். அதுதானே கண்ணதாசன் பாடலுடைய ஏற்றம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட படத்துக்காக இந்த பாடலை எழுதினாலும் கூட பாடலை கேட்கும் பொழுது எந்த காலத்திற்கும் பொருந்துவதாக இருப்பது அவருடைய பாடலுடைய வெற்றி. இந்த பாடலினுடைய பின்னணியில ஒரு கதை இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவருடைய மகன் பதிவிட்ட ஒரு பதிவா அப்படி என்பது எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை. ஆனால் அது ஒரு பாடலுக்கான ஒரு வாய்ப்பை கவிஞருக்கு தந்திருக்கிறது. வேற ஒன்றும் கிடையாது. கவிஞர் சின்ன வயசுல ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அந்த பெண் வேறு ஒருவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு போயிடுறா. பல ஆண்டுகள் கழித்து கவிஞர் சிங்கப்பூர் சென்றிருந்த பொழுது அந்த பெண்ணை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறது. அங்கே அந்த பெண்ணுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கை ரொம்பவும் மோசமாக இருப்பதை கண்டு கவிஞர் வருந்துகின்றார். அந்த நினைவில் இந்த படத்தினுடைய காட்சிகள் சொல்லப்பட்ட பொழுது இந்த பாடலை கவிஞர் எழுதுகிறார். இது எந்த அளவுக்கு உண்மை என்று சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு விஷயம், கவிஞர் கண்ணதாசனை பொறுத்தவரையிலே ஏதோ ஒரு அனுபவம் அவருடைய பெரும்பாலான பாடல்களிலே எதிரொலிக்கும். அந்த அனுபவம் இந்த பாடலிலும் நாம் ஒரு ரீங்காரமாக கேட்கலாம். அதி அற்புதமான பாடல் இந்த கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ.